Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா உனக்கு ஒரு வரம் கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் என்ன வரத்தை உனக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் என்று கேட்கிறாய் அல்லவா? எப்பொழுது உன் சாயப்பா என் வார்த்தைகளை நீ கேட்கின்றாயோ, அப்பொழுது யாருடைய பெயரை நீ சொல்கின்றாயோ அவரை நான் நிரந்தரமாக இந்த உலகத்தை விட்டு அழித்து விடுகின்றேன். இதை நீ எதிர்பார்க்கிறாயா? இப்படி ஒரு விஷயம் நம் வாழ்க்கை நடக்க வேண்டும் என்று நீ சிந்திக்கிறாயா? இல்லை. யாருடைய பெயரை என் குழந்தை சொல்கின்றதோ அவர்களுக்கு நல் புத்தியை இந்த சாயப்பா கொடுக்கின்றேன். எல்லோரையும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நாம் உடனடியாக இந்த உலகத்தை விட்டு அழித்து விட முடியாது. உனக்குத்தான் அவர்கள் கெட்டவர்களை தவிர அவர்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறதே, அவர்களை நம்பி சில உயிர்கள் இருக்கின்றதே. அப்படியானால் அந்த ஒரு தவறை நாம் ஒருபொழுதும் செய்துவிடக்கூடாது. உன் சாயப்பா சொல்வது உனக்கு என்னவென்று புரிகிறதல்லவா? இந்த ஒரு விஷயத்தை நாம் செய்யும் பட்சத்தில் நாம் தெய்வமாக இருப்பதிலேயே எந்த பலமும் இல்லை என்று என் குழந்தை உன் அப்பா எனக்கு தோன்றிவிடும் அல்லவா? அதனால் சரியான பாடத்தை அவர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கின்றேன். இரவோடு இரவாக அவர்கள் மனதில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தடுக்கின்றன. ஒருவேளை நீ நினைக்கின்றவர் நீ யாரினுடைய பெயரை யோசிக்கின்றாயோ அவர் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கலாம். அவர் உனக்கு கெடுதலை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கலாம். அவரால் உனக்கு உதவி கிடைக்க வேண்டும் என்று நினைக்கலாம். யாரை பற்றி யோசிக்கின்றாயோ அவரால் உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை அல்லது என்ன சந்தோஷம் என்பதனை புரிந்து கொண்டு இந்த சாயப்பா நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுது கிடைத்திருக்கிறது அல்ல? இதை எண்ணி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னை தேடி வந்த நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயத்தை நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னோடு எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்பது உனக்கு சரியான புரிதல் இருக்கும் பட்சத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாவற்றையும் உனக்கு ஒவ்வொன்றாக தெளிவுபடுத்தி கொண்டிருப்பவன் உன் சாயப்பா நான் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தையை நீ விட்டுவிடாமல், எந்த நிலையிலும் என் குழந்தையின் வாழ்க்கையை கெடுதலை நடத்தாமல் நாம் இருந்து உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அப்பாவினுடைய அன்பினால் நீ பெறுகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நான் பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு என்ன நடக்கிறதோ அதை நீ சரியாக செய்து கொள்ள முய முதலில் முயற்சி செய்ய வேண்டும். இந்த சாயப்பா ஒவ்வொரு நொடியிலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை எல்லாம் அழித்துவிட்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒரு சேர உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கின்றேன். உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்தத்தான் செய்கிறேன். ஆனாலும் என்னவோ என் குழந்தை மட்டும் மனதில் திருப்தி என்ற ஒன்றை கிடப்பதில்லை. என் அன்பு குழந்தையே, எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையின் மீது ஆசை கொண்டாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் தனக்கு நடப்பது நன்மைக்குத்தான் என்று தெரிந்தாலும் அதை முழுமையாக நீ பெற்றுக்கொள்ள முடியாமல் தான் நின்று கொண்டிருக்கிறாய். சரி, நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை நான் சட்டென்று உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நான் நடத்திவிட எண்ணுகிறேன். அப்பா சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களை அத்தனை பேருமே நல்லதை நினைப்பார்கள் என்றும் சொல்லிவிட முடியாது. அதற்காக தீயதை பற்றி மட்டும்தான் யோசிப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? என்னென்ன எண்ணங்களை கொண்டு இவர்கள் உன் முன்னால் வருவதாக இருந்தாலும், எந்த சிந்தனைகளோடு இவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்தாலும் அத்தனையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற ஒரு முழுமையான மகிழ்ச்சியை நீ பெற வேண்டும் என்பதுதான் உன் அப்பா என்னுடைய விருப்பமாக இருக்கின்றது. நான் சொன்னது போல நீ யாருனுடைய பெயரை நினைத்தாயோ அதில் நான் உன் வாழ்க்கையை என்னவென்று புரிந்து நான் நிச்சயமாக உன் கைகளில் தருகின்றேன். ஏனென்றால் சில குழந்தைகள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? உண்மையாகவே யாரின் பெயரை சொல்கிறார்களோ அவர்கள் நல்லவர்களாகவோ இவர்கள் கெட்டவர்களாகவும் இருப்பார்கள். அதற்காக அவர்கள் நினைத்ததை நான் சற்றென்று நிறைவேற்றிவிட முடியாதல்லவா? உண்மை தன்மை என்ன என்பதை எந்த விஷயத்திலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் என்ன, நிச்சயமாக இந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டால்தான் இந்த வாழ்க்கையில் நாம் அத்தனை உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் நாம் சரியாக உணர முடியும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்னவாக மாறும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்களுடைய எண்ணங்களினால் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வந்துவிட முடியாதபடிக்கு நீ நிச்சயமாக நல்ல நன்மைகளை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் சாயப்பா நான் இருந்த உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் அப்பா நினைத்ததையெல்லாம் நினைத்தபடி உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து விடுவேன். இந்த சாயப்பா நீ ஆசைப்பட்டது அத்தனையும் அப்படியே உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தந்துவிடுவேன். நல்ல நேரத்தை நீ எப்பொழுதுமே சரியாக எதிர்பார்க்கும். அப்பொழுதுதான் அத்தனை நன்மைகளும் உன்னை நிச்சயமாக உன் கைகளுக்குள் கொண்டு வந்து சேர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை தனக்குள் கொண்டிருக்கும். இனிமேலும் எதற்கும் கலங்காமல் யார் என்ன நினைத்தாலும் அப்பாவின் அன்பும் அருளும் உன்னை அதிலிருந்து நிச்சயமாக காப்பாற்றும். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுகின்ற மனிதர்களும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் நினைத்து வேதனைப்படுகின்ற மனிதர்களும் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது நீ எதற்குமே கலங்கி விடாமல் நின்று கொண்டு எந்த சூழ்நிலைக்கு பதறாமல் நின்று கொண்டிருக்கும் உன்னை சுற்றி வந்து நான் நிச்சயமாக பல நம்பிக்கைகளை உனக்கே உனக்கானதாக கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு நிலையானதாக ஒரு நம்பிக்கை உறுதியாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த சூழ்நிலையிலும் இந்த மாற்றங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை உண்மைகளையும் சரியாக உணர்ந்து கொள்வாய். உனக்காக நான் இருப்பதை நீ தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை எந்த நிலையிலும் உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த சாயப்பா நான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு தர நினைப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் அப்பா நான் எப்பொழுதும் உன்னோடு பயணிப்பதை உனக்கு என்னவென்று நிச்சயமாக தெரியப்படுத்துவேன். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன். என்னுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் இன்னமும் அதிகமாக நீ பெறக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. இந்த சாயப்பா நினைத்துவிட்டால் உன் வாழ்க்கை அத்தனையும் சொல்லிக் கொடுப்பவர் என்பதை நீ நம்புகிறாய் அல்லவா? அப்பா காரணமில்லாமல் காரியமில்லாமல் எதை பற்றியும் இடத்தில் சொல்ல மாட்டார் என்பதை நீ உணர்ந்து உணர்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது நான் சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நீ யாரை பற்றி யோசிக்கின்றாயோ அவரின் பெயரை இன்று நிச்சயமாக நீ கீழே பதிவிடு. நான் புரிந்து கொள்வேன். இந்த சாயப்பா உன் மனநிலையை தெரிந்து கொள்வேன். இவர்களால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு அதை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலை மாற்றங்களை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை என்னவென்று புரிந்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சாயப்பா நான் ஆசைப்பட்டு உன் வாழ்க்கை நடத்துகின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. இனியும் நீ எதற்கும் கலங்கி விடாமல், இனியும் இந்த வாழ்க்கையில் எந்த உண்மைகளையும் நீ விட்டுவிடாமல் உனக்கு நான் தரப்போவது ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். இனி இந்த வாழ்க்கை உன்னை மிகப்பெரிய மாற்றத்திற்குள் கொண்டு சேர்க்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, நல்லது அதாவது நல்லது எது கெட்டது எது என்று நாம் யோசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு சேர கொடுக்கும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த மகிழ்ச்சியான விஷயங்கள் மேலும் மேலும் உனக்குள் இருந்து நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாது. இந்த நிலை மாறி இனி உனக்கான ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் இனி எல்லாம் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா எப்பொழுதெல்லாம் உன் முன்னால் நின்று உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்க நினைக்கின்றேனோ, உனக்கான நன்மைகளை உன் முன்னால் நான் கொண்டு வந்து தர நினைக்கின்றேனோ, அதையெல்லாம் நீ எப்பொழுதும் நிறைவான எண்ணங்களோடும் நிறைவான நம்பிக்கைகளோடும் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் உன்னை கை தூக்கி விடுவேன் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் நிச்சயமாக நல்வழிக்கு மாற்றி விடுவேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். இந்த நொடி உன் வாழ்க்கையில் மாறப்போகின்ற நேரம். இனி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துவேன்.
மேலும் மேலும் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை நான் நடத்தி தருவேன். சாயப்பாவின் பாதத்தை தொடுகின்ற குழந்தைகள் வாழ்க்கையில் எங்கோ உயர்ந்த இடத்திற்கு சென்று விடுவார்கள் என்பது பொருள். ஏன் தெரியுமா? மரியாதை கொடுக்க தெரிந்தால் அந்த மரியாதையை நீ மீட்டெடுப்பாய். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் நீ பேசுகின்ற வார்த்தைகளினாலே உன் மனது நொறுக்கப்படுவாய் என்பதனை மறக்காதே. தெய்வம் எல்லோர் காலிலும் உன்னை விடச் சொல்லவில்லை. அவர்களுடைய வயதிற்கு ஏற்பும் அவர்களினுடைய வார்த்தைகளுக்கு ஏற்பும் நல்ல குணங்களும் ஏற்பும் மரியாதை கொடுக்க வேண்டும். மரியாதையை கூடிக்கொண்டிருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான விஷயங்களை எல்லாம் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நொடி பொழுதில் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதை தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்துவிட்டால் அது போதும். இனி உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு பேர் அதிசயங்களை கொடுக்கும். எந்த நிலையிலும் நாம் இழந்து விட்டதையெல்லாம் நினைத்து வருந்தப்படாதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் என்ன தரும் ஏது தரும் என்பதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.